எனது வெற்றிக்கு வித்திட்ட என் தாயின் கருவறையே, தாயின் கருவறையை தனதாக்கி தன் விருப்பம் போல மிக பாதுகாப்பாய் அதன் உள்ளே வளர்ந்து புத்தம் புதியதாய் இன்று பூத்த புதிய பெண் மலரே, ஒரு புது வரம் நீ தான், ஒரு புது வரவு நீ தான், ஒரு புது வாழ்வு நீ தான். வரப்பு உயர நீர் உயரும் என்பார்கள். நீ உயர்ந்திட உன் குடும்பம் உயரட்டும். நீ செல்கின்ற பாதைகள் யாவுமே நீ வெல்கின்ற பாதையாக இருக்கட்டும். முழு முயற்சி எடுத்தால் வெற்றிக்கு அனைத்தும் சாத்தியமே, சத்தியமே, நிச்சயம். என்றாவது ஒரு நாள் வெல்லட்டும் உன் லட்சியம். பாதைகள் தெளிவானால் பயணங்கள் எளிதாகும். வெற்றியை அடைந்த பிறகு மனம் மகிழ்ச்சி கொள்ளும். என்றும் எதையும் எப்பொழுதும் யோசித்து நேசித்து ரசித்து செயல்பட என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாளும் நலமுடன் வாழையடி வாழையாய் நீ வாழ்ந்து வென்றிடு. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.